இந்த உலகத்தில் உள்ள பிரம்மாண்டமான க்ரூஸ் கப்பல்கள் எப்படி பெரிய ஆபத்தை சந்தித்தது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களை வேற லெவலில் ஆச்சரியப்படுத்த போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது கார்னிவல் ஸ்ப்ளெண்டர். அதாவது பார்த்தீங்கன்னா நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு பெரிய க்ரூஸ் கப்பல், அதாவது ஒரு லாங் பீச்சிலேருந்து மெக்சிகோவில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு ட்ராவல் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த கப்பல் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிறப்ப என்னமோ தெரியல, நல்லபடியாக தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் அந்த கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்கு நடுவுறப்ப, அதாவது மிடில் ஆஃப் the சீக்கு வரப்ப ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்குது. அதாவது இந்த உலகத்தில் யாருக்கு எந்த நேரத்தில் எவ்வளோ பெரிய ஆபத்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதுதான் அந்த கப்பலில் வர மெக்கானிக்கல் ஃபெயிலியர். அது வரவே கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அதுதான் அப்போ வந்துருச்சு. அப்படி அந்த மெக்கானிக்கல் ஃபெயிலியர் ஆகிறப்ப எந்த ஒரு கரண்ட்டுமே பாஸ் ஆகாது. ஸோ கப்பல் நடுக்கடலில் அப்படியே நின்றுடும். அந்த ஒரு ப்ரொப்பலர் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன ஃபேன் அப்படியே நின்றுடும். கப்பல் நடுவில் அப்படியே தங்கி நின்றோம். ஸோ அந்த கப்பலில் ஒன்று ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. ஸோ எப்படியாவது அங்கே இருக்கிற மக்களையும் காப்பாற்றணும், அந்த கப்பலையும் காப்பாற்றணும்னு சொல்லி அதோட ஓனர் ரொம்பவுமே போராட ஆரம்பித்தாங்க. ஸோ மக்களை முதல்ல காப்பாற்றணுன்றதுக்காக நிறைய லைஃப் லைன் போட்ஸ், ஹெலிகாப்டர்ஸ்ன்னு கொண்டு வரப்பட்டு மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அவங்கள பத்திரமா கரை சேர்க்குறாங்க. ஆனால் நம்ம பார்க்குற கதை மக்களை பற்றி இல்லை, கப்பலை பற்றி. இப்போ அந்த கப்பலுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன எலக்ட்ரிசிட்டி கூட பவர் இல்லாமல் அவ்வளோ பெரிய கப்பல் நடுக்கடலே நின்றுச்சு கிட்டத்தட்ட நாட்கள் கணக்காக. அதுக்கப்புறமா அந்த ஓனர்ஸ் வந்து இந்த க்ரூஸ் கப்பலை எப்படியாவது சரி பண்ணுன்றதுக்காக மக்களுக்கு அவங்களோட கா காசை ரிட்டர்ன் பண்ணிட்டதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இது திரும்பி சரி பண்ண கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர் அளவு செலவாயிருக்கு. ஏன்னா இது சரக்கு கப்பலோ இல்லைன்னா வேற ஏதோ கப்பலோ கிடையாதுல்ல, இது பெரிய மக்களை எடுத்துகிட்டு போகிற ஒரு க்ரூஸ் கப்பல். ஸோ செலவும் அவ்வளோ பெருசு தான் ஆகும். ஸோ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற க்ரூஸ் கப்பல் ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அப்போ ஒரு ஃபயர் மட்டுமால ஆபத்து வருமா ஒரு கப்பலுக்கு கேட்டிங்கன்னா, அப்படி வந்தது தான் எந்த ஒரு க்ரூஸ் கப்பலுக்கான பெரிய ஆபத்து. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த ஒரு கப்பல் இத்தாலியன் க்ரூஸ் கப்பல்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு சின்ன ஒரு தீவுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு நாள் பயணம். இதுதான் அந்த கப்பலோட பிளான். அக்கோர்ஸ் நடுவில் எக்கச்சக்கமான பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுற மாதிரி அப்படி இருந்துமே அந்த ஒரு கப்பலுக்கு வரப்போகிற பெரிய ஆபத்து முன்கூட்டி யாருக்கும் தெரியல. அந்த ஒரு கப்பல் திடீர்னு போயிட்டு இருக்கப்ப அண்டர் வாட்டரில் ஒரு பெரிய ராக் மேலே மோதி ஒரு பக்கமாக கப்பல் அப்படியே கவுருது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மக்கள் அப்படியே இறந்து போயிடுறாங்க அந்த ஒரு இன்சிடெண்ட்டில். ஸோ அதுக்கப்புறமா இருக்கிற மக்களை கொஞ்சமாக காப்பாற்றியாச்சு. ஆனால் அங்கே பாதி கவுந்து போன கப்பலை எப்படியாவது அங்கேருந்து கிளியர் பண்ணி ஆகணும்ல. ஸோ இந்த ஒரு ப்ராசஸை செய்ய கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுது. ஸோ அங்கே நீங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு இதில் வர கப்பல் நார்மல் கப்பல் பத்திரமா கரைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு நூறு மில்லியன் டாலர்ஸ். ஸோ இந்த ஒரு கப்பல் கவுந்தே போயிடுச்சு. அதாவது இந்த ஒரு கப்பலை திரும்பி சரி செமையாக பண்ணணும், ரொம்பவுமே டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ இதை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட டூ பில்லியன் டாலர் செலவு செலவு.
ஏன்னா கடல் மேலே ஒரு பெரிய குப்பை மாதிரி இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ண எவ்வளோ செலவாகுன்றது நம்மளுக்கு இந்த ஒரு கப்பலை பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இவ்வளோ பெரிய க்ரூஸ் கப்பல் சாஞ்சதுக்கப்புறம் ஸோ இனிமேட்டு இது வேஸ்ட்டு தான், கைலாங்கடைக்கு போடுற மாதிரியான மெட்டீரியல்ஸ் தான் இதில் இருக்கும். ஸோ இதை இனிமேட்டு சரிவெல்லாம் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டம். ஸோ இதை கடல்லேருந்து கிளியர் பண்ண கிட்டத்தட்ட டூ பில்லியன் டாலர்ஸ் ஆகிருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிற க்ரூஸ் கப்பல் தி கார்னிவல் ட்ரையல்ஸ். ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த ஒரு கார்னிவல் ட்ரையல்ஸ் கப்பல் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் ஆகுது. ட்ராவல் பண்ண கொஞ்ச நேரத்தில் ஏதோ ஒரு புகை மாதிரி கிளம்புது. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸ் கிட்ட ஏதோ ஒரு ஃபயர் அடிச்சிருக்கு. ஸோ அலாரம் அடித்து ஓடி வந்து எல்லா இடத்துலையும் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எடுத்து பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஃபயர் அப்போ அணையில. இந்த கப்பல் ஃபுல்லாகவே அந்த தீ பரவுது. ஸோ அதுக்கப்புறம் கீழே உள்ள மெயின்டெனன்ஸ் ரூமில் அந்த ஃபயர் பற்றிக்கிட்டதுனால வெளியில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வருது. ஸோ அந்த பெரிய க்ரூஸ் கப்பலுக்கு என்ன பண்ணியும் சரியாகாமல் நிறைய மக்கள் தண்ணிக்குள்ளே முழுக ஆரம்பிக்கிறாங்க. லைஃப் லைன் போட்ஸ் வந்து காப்பாற்றுது. ஸோ அந்த கப்பல் பெரிய ஆபத்தை சந்திக்குது. ஸோ எவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு ஒரு நல்ல பயணம் பண்ணியிருக்கலாமே, இவ்வளோ பெரிய டூருக்கு போயிருக்கலாமே, இந்த நாட்டிலேருந்து இந்த இடத்துக்கு போயிருக்கலாமே அப்படின்ல கனவு கண்டுட்டு வந்த அந்த மக்கள் அன்னைக்கு ஏமாந்து தான் போகிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய தீ ஆபத்து நடக்கிற பெரிய கப்பல்னா எவ்வளோ செலவாகும் தெரியுமா? கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் டாலர் செலவு செலவாயிருக்கு. ஏன்னா இது தரையில் போகிற ஒரு சாதனம், பஸ் பயணமோ இல்லை பைக் பயணமோ கார் பயணமோ கிடையாது. கடலில் நடுவில் போகிற கப்பல் பயணம் மிகவும் ஆபத்தான பயணம். அதே சமயம் ரொம்பவுமே ஜாலியான இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்குற நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கப்பலில் போகிற சான்ஸ் கிடச்சதுன்னா நீங்கள் கப்பலில் போவீங்களா, இல்லை நான் நார்மலாக ட்ரெயினோ பஸ்ஸோ காரோ பிடிச்சி போய்க்கிறேன்னு சொல்லுவீங்களா? மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஒரு கப்பல் முழுக்க முழுக்க ஃபயர் ஆக்சிடெண்ட்டால் மட்டுமே பெரிய ஆபத்தை சந்திக்கல. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கப்பலால் மோதப்பட்டு அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது. ஸோ அதுக்கப்புறமா தான் குட்டி குட்டி பிரச்சனை அந்த கப்பலில் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா தான் கடைசியாக ஃபயர் ஆக்சிடெண்ட்டாகவும் நடக்குது. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கப்ப சாதாரணமாக ரெண்டு ஸ்கூட்டியோ இல்லை பைக்கோ காரோ இடிச்சா அந்த காருக்கு டேமேஜோ இந்த பைக்குன்னு உடஞ்சி தான் போகுமே. ஆனால் இதே கப்பலில் மோதுனா கப்பலில் எக்கச்சக்கமான இன்ஜின்ஸ், நிறையா பார்ட்ஸ் வந்து இந்த கப்பலோட அடிபாகத்தில் தான் இருக்கும். ஸோ ஒரு கப்பல் அங்கே மோதுச்சுன்னா மிகப்பெரிய செலவை தான் நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி நடுவில் எவ்வளோ பெரிய ஃபெயிலியர், இன்ஜின் ஃபெயிலியர் ஆனாலும் ஆகலாம், கப்பல் நடு க கடல்லே நின்று போயிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தி ஓஷியானோ ஆஃப் க்ரூசி. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கப்பல் ஒரு ஃப்ரெஞ்சு மூலமாக செய்யப்பட்ட ஒரு ஃப்ரெஞ்ச் ஸ்டைலில் இருக்கிற ஒரு க்ரூஸ் கப்பல். இந்த ஒரு கப்பல் இன்றைக்கோ நேற்று தயாரித்து ட்ரையல்ஸ்க்காக தண்ணியில் விடப்படல. கிட்டத்தட்ட பல வருஷங்களாக இந்த மாதிரி ட்ராவல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிற ஒரு பிரம்மாண்ட சூப்பரான கப்பல் தான்.
ஸோ இந்த ஒரு கப்பலில் இருக்கிற கேப்டன் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக கப்பல் ஓட்டி ரொம்பவுமே எக்ஸ்பீரியன்ஸான பர்சன். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற எல்லாமே, அதாவது அந்த கப்பலில் இருக்கிற எல்லாமே ரொம்பவுமே எக்ஸ்பீரியன்ஸான, ரொம்பவுமே திறமை வாய்ந்த ஒர்க்கர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாமே அந்த கப்பலில் இருக்கிறவங்கெல்லாம் டாப் நாச். ஆனால் கெட்ட நேரம் எப்படி யாருக்கு வரும்னு சொல்லவே முடியாதுல்ல. ஸோ அன்னைக்கு அப்படி வந்து அவங்களுக்கு கெட்ட நேரம் தான், the bad condition of the weather. அதாவது அன்னைக்கு அவங்களுக்கு வந்த அந்த ஒரு கண்டிஷன், அதாவது அந்த அலைகள் ரொம்பவுமே பாஞ்சு கிட்டத்தட்ட பேய் மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அந்த கப்பலை நல்லா ஆட்டி குலுக்கி, அதுக்கப்புறமா இன்ஜின் ரூமில் ஃபுல்லாக தண்ணி வந்து இன்ஜின் எதுவுமே ஆப்ரேட் பண்ணாமல் இன்ஜின் ஃபெயிலியர், மிஷின் ஃபெயிலியர், எல்லாமே ஃபெயிலியர். ஸோ அங்கேருந்து வேறு யாருமே கான்டாக்ட் கூட பண்ண முடியல. ஸோ அங்கேயும் இங்கேயும் பிடிச்சி ஒரு ஃபோனை பிடிச்சி அதுக்கப்புறமா கான்டாக்ட் பண்ணி ஹெலிகாப்டர், ஹெல்ப்லைன், லைஃப் லைன் போட்ஸை வச்சு எப்படியோ பாதி மக்களை காப்பாற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடக்குது. அதாவது ஓஷியனோ சிங்கிங் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. இது யார் ஓப்பன் பண்ணதெல்லாம் தெரியல. இது இல்லைன்னா அந்த கப்பலை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருந்தது. அதே மாதிரி இந்த கப்பல் முழுகிற பற்றி அந்த டீட்டெயில்ஸ், அதுலேருந்து காப்பாற்ற போகிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது யார் போட்டாங்கன்னுலாம் தெரியல. ஆனால் அங்கே யாரோ இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் போட்டிருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கிறாங்க.
ஸோ ஒரு கப்பலில் ஏறி போகிற நமக்கே இப்படி இருக்குன்னா, தினம் தினம் இந்த நேவி, அதுக்கப்புறமா இந்த கப்பல்லே வேலை செய்கிறவங்க, அப்புறம் நம்மளுக்காக இந்த பார்டரில் உட்கார்ந்து நம்மள பத்திரமா பார்த்துக்கிறவங்க, அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் வாழ்க்கை? அவங்களுக்கெல்லாம் வாழ்வா சாவான்ட்டு அப்படி இருக்கிற இந்த ஒரு நேரத்தில் நம்ம சும்மா வாழ்க்கையில் ஒரு நாள் பயணம் பண்ணுறதுக்காக அவ்வளோ செலவு பண்ணி போகிறோம். அப்போ பயணம்லாம் பண்ணக்கூடாதா, கப்பல்லலாம் நாங்கள் போகக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகலாம். ஏன் நானும் போகணும் தான். ஸோ நமக்கு போகிறப்ப எந்த ஆபத்தும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளும் நம்பிட்டு போகணும். ஆபத்துன்னு சொல்லிட்டு வரப்போகுது. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ட்ராவல் பண்ணுறதுனா ரொம்பவுமே பிடிக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பர் மற்றும் அமேசிங்கான வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா அந்த வீடியோட டாப்பிக்கை மட்டும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. Tata, bye bye, see you.